அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். கேது திசையில் செவ்வாய் புத்தி. பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்துல ஒருவருக்கு எப்ப என்ன பலன் நடக்கும், ஒருவருடைய உயர்ச்சிக்கும் தாழ்ச்சிக்கும் தசா புத்தி தான் 80% பலன்களை செய்யும். ஒருவருக்கு தசா வந்து பாத்தீங்கன்னா கேது திசை 7 வருஷம், சுக்கிர திசை 20 வருஷம் இருக்குன்னு இருக்கு. இப்ப இது லக்னத்துக்கு எந்த இடத்துல இருந்து தசை நடத்துதோ அதை அனுசரிச்சு நன்மையோ தீமையோ செய்யும். அப்ப நன்மை வர்ற திசையில பாத்தீங்கன்னா ஓஹோன்னு இருப்பாங்க. தசாபுத்தி சரியில்லை அப்படின்னா அந்த தசை முழுவதும் நிறைய சரிவுகளை சந்திப்பாங்க. இருந்தாலும் ஒரு தசையில 9 புத்தி இருக்கு. இப்போ வந்து ஒருத்தருக்கு லாபாதிபதி தசையோ அல்லது பாத்தீங்கன்னா பாக்கியாதிபதி தசையோ பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசையோ இந்த மாதிரி யோக திசை நடக்குது அப்படின்னா அந்த திசை முழுவதுமே மிகச்சிறப்பான பலன்கள் நடைபெறுவது இல்லை. எப்படின்னா அதுல 9 புத்திகள் இருக்கு. இந்த 9 புத்திகள்ல எந்த கிரகம் இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் அந்த புத்திநாதன் 9 புத்தி வருது இல்லையா அந்த திசையில, அதுல ஒரு புத்தி பாத்தீங்கன்னா அஷ்டம 8ஆம் இடத்துல இருக்கு, பாவரோட சேர்க்கை இருக்குன்னா அந்த புத்தியில நல்ல பலன்கள் ஏற்படாது. அப்ப முழுமையாக நல்ல பலன்களும் நடக்கிறது இல்லை. அதே மாதிரி ஒரு அவயோக தசை நடக்குது, அஷ்டமாதிபதி திசை, விரையாதிபதி தசை அப்படின்னு சொல்லி ஒரு அவயோக தசை நடக்குது அப்படின்னாலும் அந்த தசையில ஒரு புத்தி அவங்க லக்னத்துக்கு யோகஸ்தானத்துல இருக்கார் அப்படின்னா பாக்கியஸ்தானத்துல லாபஸ்தானத்துல இருக்கார் ஒரு புத்தி. அந்த புத்திநாதன் வர்ற சமயத்துல நல்லதும் நடக்கும். அப்ப தசை முழுவதும் நல்ல பலனும் நடக்கிறது இல்லை, தசை முழுவதும் கெட்ட பலனும் நடக்கிறது இல்லை. அதுக்கெல்லாம் காரணம் அதுல நடக்கக்கூடிய புத்திநாதன். ஆனாலும் புத்திநாதனை மீறி தசாநாதனை மீறி புத்திநாதன் வேலை செய்யாது அப்படின்னாலும் கூட புத்திநாதன் நமக்கு ஃபேவரட்டா இருக்கும்பொழுது நல்ல பலன்களையும், புத்திநாதன் நமக்கு அவயோகத்துல இருக்கும்போது கெட்ட பலன்களையும் நடக்கிறத கண்கூடா பாக்குறோம். அப்ப அந்த வரிசையில பாத்தீங்கன்னா ஒருவருக்கு கேது மகாதிசை நடக்குது. இந்த அசுவதி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கேது மகாதிசை 7 வருஷமும் இருக்காது. பாக்கி இருக்கக்கூடியவங்களுக்கு 7 வருஷமும் நடக்கும் கேது மகாதிசை. இப்ப கேது மகாதிசையில 9 புத்திகள் இருக்கு. இந்த 9 புத்தியில பாத்தீங்கன்னா முதல் புத்தி கேது புத்தி, கேது திசையில் கேது புத்தி, அடுத்து கேது திசையில் சுக்கிர புத்தி, கேது திசையில் சூரிய புத்தி, கேது திசையில் சந்திர புத்தி, அடுத்ததா கேது திசையில் செவ்வாய் புத்தி, ஐந்தாவது புத்தியாக செவ்வாய் புத்தி வரும். செவ்வாய் புத்தி 4 மாசம் 27 நாள் நடக்கும். அப்ப இந்த செவ்வாய் புத்தியில கேது மகா திசையில செவ்வாய் புத்தியில நடக்கக்கூடிய பலன்கள் என்ன, நன்மை தீமைகள் என்ன, இந்த கேது மகா திசையில் செவ்வாய் புத்தியில செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா கேது மகாதிசை அப்படிங்கிறது ஒரு எல்லா திசையை விட கொஞ்சம் ஆன்மீகத்தை நோக்கி நாம் மனிதரை கொண்டு போகக்கூடிய திசை. ஏன் அப்படின்னா கேதுதான் நவகிரகத்துல முக்திக்கு கிரகம். எல்லாமே பாத்தீங்கன்னா சூரியன்னா தந்தை, அரசாங்க வேலை, இந்த மாதிரி எல்லா காரகத்துவம் வகிச்சாலும் ஒருவருக்கு மறுபிறப்பு இல்லாம முக்தியை கொடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னா அது கேது பகவான் தான். அப்ப அதை நோக்கி தான் அவர் கொண்டுட்டு போவார். ஆன்மீக துறையில இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மருத்துவ துறையில இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பார். அதே போல அரசியல் வெளிவட்டார பழக்கம் வந்து கேது நல்லதை செய்யும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேது வருவா லக்கணத்துக்கு 3ஆம் இடம், லக்கணத்துக்கு 6ஆம் இடம், லக்கணத்துக்கு 10ஆம் இடம், லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல இருந்தாலும் ஓரளவுக்கு நன்மைகளை செய்வார். குரு பார்வை அல்லது குரு சேர்க்கை இருந்தாலும் நன்மைகளை செய்வார். மற்றபடி கேது மகாதிசையில பெரிதாக நற்பலன்களை எதிர்பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா கடுமையான குழப்பத்தை உண்டு பண்ணுவார். நல்லா போயிட்டு இருக்கிற விஷயத்துல கூட இது சரிதானா தப்பாதானா அப்படிங்கிற மாதிரி வேலைகளை செய்வார். அதாவது ஒரு சன்னியாசி எப்படி வாழ்வாங்க, நெத்தியில பட்டையும் கழுத்துல ருத்ராட்சம் கொட்டையும் மாட்டிட்டு தெருவில் பிச்சை எடுத்து சாயங்காலம் ஆன சத்திர சாவடியில படுத்து உறங்குறாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சன்னியாசி கிரகம் கேது வந்து சித்தர்களை சொல்லக்கூடிய கிரகம். அப்ப முழுக்க முழுக்க ஆன்மீகத்துக்கு கொண்டுகிட்டு போறதுக்கு என்னென்ன வேலைகள்லாம் குடும்பத்துல கஷ்டத்தை கொடுக்கணும், இப்போ தொழில் நஷ்டம், குடும்பத்துல கணவன் மனைவி பிரச்சனை, குடும்பத்தை பிரிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் செய்யும் கேது மகாதிசையில. அப்ப கேது மகாதிசையை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் புத்தி 5வது புத்தியா 4 மாசம் 27 நாள் நடக்கும். இந்த செவ்வாய் புத்தி, இந்த செவ்வாய் லக்கணத்துக்கு கேந்திரம் 1 4 1ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், திரிகோணம் 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம். குரு பகவானுடைய சேர்க்கை, குரு பகவானுடைய பார்வை இருந்தால் ஓரளவுக்கு நன்மைகளை செய்ய நடக்கும். கேது மகாதிசையில செவ்வாய் புத்தியில என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னா நிலம் வாங்குறது, பூமி லாபம், அதாவது நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, போர் அடிக்கிறது, வீடு கட்டுறது. அதே மாதிரி சகோதர வழி உறவினர்கள், சகோதர வழி உறவுகள் பலப்படும், சகோதர வழி உறவுகளை ஆதாயங்கள் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கும். அடுத்து செவ்வாய் பலவீனப்பட்டு, அதாவது 6 8 12 மறைஞ்சு பகை நீச்சமாகி பாவர்கள் ராகு கேது சனியோட சேர்ந்து இருந்தா பெரும்பாலும் நன்மைகள் ஏற்படாது. அப்ப ஏற்கனவே கேது மகாதிசையில அதுல செவ்வாய் புத்தி வரும் பொழுது வண்டி வாகனங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும், விபத்துகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா செவ்வாய் புத்தியில நிலம் இடம் சம்பந்தமான பிரச்சனைகள், அது சம்பந்தமா கோர்ட்டு கேஸை சந்திக்கிறது, நில இடம் சம்பந்தமா மோசடிகளை சந்திக்கிறது, சகோதர வர்க்கம் ஏமாற்றப்படுவது அல்லது சகோதர வர்க்கத்திடம் பகை ஏற்படக்கூடிய அமைப்பு, அரசாங்கத்திடமிருந்து பகை ஏற்படக்கூடிய அமைப்பு, அதான் கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, வேலையே இல்லை, அதே மாதிரி வேலை இழப்பு, டீ ப்ரமோஷன், வேலையில பதவி டீ ப்ரமோஷன் ஆகிறது, இல்லைன்னா பதவி பறிபோகிறது, இந்த மாதிரியான வேலை சம்பந்தமான பிரச்சனைகளையும் சேர்த்து செய்யும். குடும்பத்துல அடிக்கடி சண்டை சச்சரவுகளை கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து சண்டைக்காரகம், சண்டை சச்சரவுகள் குடும்ப சண்டைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். பொதுவா பாசிட்டிவா, அதாவது லக்கணத்துக்கு கேந்திர திரிகோணத்துல பாசிட்டிவா இருந்தாலும் நெகட்டிவா இருந்தாலும் வழிபாடு முக்கியம். அப்ப பாத்தீங்கன்னா கேது மகாதிசைக்கு உங்களுக்கு 7 வருஷமுமே அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை கீழ பெரும்பள்ளம் போய் கேதுவுடைய பரிகார ஸ்தலத்துல ராகு காலம் அல்லது யமகண்டத்துல பால் அபிஷேகம் செய்யறதும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு திங்கக்கிழமையில விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி தேங்காய் எண்ணெயில வழிபாடு செஞ்சாலும் கேது வந்து கெடுபலன் செய்யாது. ஏன்னா கேதுவுடைய அதிதேவதை விநாயகர் பெருமான். அடுத்ததா பாத்தீங்கன்னா செவ்வாய் புத்தி. செவ்வாய்க்கு யாரு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். செவ்வாயோட அதிதேவதை முருகப்பெருமான், ஆறுமுகசாமி. அப்ப முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையிலே அரளிப்பூ அல்லது செம்பருத்தி பூ சாத்தி நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்யறதும், ஒரு தடவை மலை மேலுள்ள முருகன் கோயில் சென்று இந்த 4 மாசத்துல வழிபாடு செய்யறதும், செவ்வாய்க்கிழமை போய் செவ்வரளி பூ சாத்தி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பன்னீரால் அபிஷேகம் செஞ்சு பேர் நட்சத்திரம் சொல்லி செஞ்சுட்டு வந்தா இந்த கேது மகாதிசையில செவ்வாய் புத்தியில பதவி உயர்வு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சகோதர வழி அனுகூலங்கள், பூமி லாபம், வீடு கட்டக்கூடிய அமைப்பு, நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான சொத்து சேர்க்கை கொடுக்கக்கூடிய அமைப்புல கேது மகாதிசையில செவ்வாய் புத்தியில இந்த மாதிரி, அதாவது முருகன் வழிபாடு, அதாவது அண்ணன் தம்பி விநாயகர் வழிபாடு முருகன் வழிபாடு செய்யும் பொழுது இந்த செவ்வாய் புத்தி, அதாவது கேது மகாதிசையில வரக்கூடிய செவ்வாய் புத்தி 4 மாசம் 27 நாளும் ஜாதகருக்கு யோகமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.